ஐநூறுரூபா ஆயிரரூபா நோட்டு வந்து செல்லான்னு சொல்லிட்டாங்க. நாளையிலேருந்து டிசம்பர் முப்பது வரைக்கும் அதை மாற்றக்கூடிய காலக்கெடுவை கொடுத்துருக்காங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பிரேக்கிங் நியூஸ் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, ஐநூறுரூபா ஆயிரரூபா நோட்டீஸ் வந்து கவர்மெண்ட் செல்லான்னு சொல்லிடுச்சு. ஸோ இப்போ நம்மகிட்ட இருக்க ஐநூறுரூபா ஆயிரரூபா நோட்டை நம்ம எங்கே மாற்றுறது, எப்படி மாற்றுறது, அதை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இப்போ உடனே மாற்றணும் அப்படின்னா பன்னிரெண்டு மணி வரைக்கும் ஏடிஎம் வங்கிகள் ஏடிஎம் செயல்படும். ஸோ நீங்கள் ஏடிஎம்மில் போயிட்டு ஐம்பது ரூபாய் நூறுரூபா நோட்டை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ஐநூறுரூபா ஆயிரரூபா நோட்டு வந்து குறிப்பிட்ட அளவு ஒரு ஐயாயிரம் இந்த மாதிரி ஒரு ரெண்டாயிரம் இந்த மாதிரி குறிப்பிட்ட அளவு இருந்துச்சுன்னா வங்கியில் ஏடிஎம்மில் வந்து பணம் போடுற வசதி உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஏடிஎம் கார்டை பயன்படுத்தி உங்கள்கிட்ட இருக்கிற பணத்தை போட்டு அதை நூறுரூபா நோட்டாக நீங்கள் மாற்றிக்கோங்க. ஸோ நாளையிலேருந்து நம்ம வந்து நம்முடைய ஐநூறுரூபா ஆயிரரூபா நோட்டு வந்து எந்தெந்த பிரான்ச்சு எந்தெந்த இடத்துல மாற்றணும்னு சொல்லி ஒரே குழப்பமாக இருக்கும். ஸோ கவர்மெண்ட் அதையும் வந்து எங்கே மாற்றணும் எப்படி மாற்றணும்னு சொல்லி அவங்க கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க.
மத்திய மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள பால் நிலையங்களில் ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லுபடியாகும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பெட்ரோல் பங்க் கேஸ் நிலையங்கள் நவம்பர் பதினோரு மணி நள்ளிரவு வரைக்கும் நீங்கள் ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் நோட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க வாங்கிப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா விமான நிலையங்களில் வந்து டிக்கெட் புக் பண்ணுற மையங்கள்லையும் நீங்கள் ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் நோட்டை கொடுத்தீங்கன்னா அங்கேயும் நீங்கள் கொடுத்து நீங்கள் மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரயில் டிக்கெட் புக் பண்ணுற அரசு ரயில் டிக்கெட் புக் மையம் அரசு டிக்கெட் மையங்களில் நீங்கள் ஐநூறுரூபா ஆயிரம் நோட்டை மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவமனைகளும் ஐநூறுரூபா ஆயிரரூபா நோட்டு வந்து நீங்கள் கொடுத்து நீங்கள் மாற்றிக்கலாம்.
இந்தந்த இடத்தெல்லாம் நீங்கள் போய் மாற்றிக்கலாம். அது வந்து எவ்வளோ மாற்றலாம் அப்படின்னா நவம்பர் இருபத்தி நாலு வரைக்கும் உங்களால் நான்காயிரம் ரூபாய் மட்டும்தான் உங்களால் வந்து மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இன்னும் வந்து நாளைக்கு தான் வந்து இதனுடைய ஃபுல் விவரமும் ஃபுல் டீட்டெயில் தெரியும். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு என்ன விவரம் சொல்கிறாங்களோ என்ன டீட்டெயில் சொல்கிறாங்களோ இன்ஷா அல்லாஹ் அதை சேகரித்து உங்களுக்கு ஒரு வீடியோவாக தொகுத்து கொடுக்குறேன். மறக்காமல் இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுபோல் அப்பப்போ சுட சுட நியூஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.